Bright vision tamil channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம திருப்போரூர் கந்தசாமி கோயிலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நேற்றுக்கு செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலில் விசேஷம் இருக்குன்னு போனோம். நேற்றுக்கு தேய்பிறை சஷ்டி, கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. திருப்போரூர் கந்தசாமி கோவில் என்பது இந்தியாவின் தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் இருக்கும் ஒரு முருகன் கோயில் தாங்க. திருப்போரூரானது பழைய மகாபலிபுரம் சாலையில் அமைந்துள்ளதுங்க. திருப்போரூர் கந்தசாமி கோயில் சுப்பிரமணிய சுவாமி கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. திருப்போரூர் என்ற தமிழ் சொல்லின் பொருள் புனித போரின் இடம் என்பது ஆகும். அதுக்கு ஒரு வரலாறு இருக்குங்க, அதை நம்ம தெரிஞ்சுப்போம். இன்று இங்குள்ள கோயிலும் குளமும் முந்நூறு வருஷங்களுக்குள் உருவானவைதான். என்றாலும் இந்த இடத்தில் ஒரு பழைய முருகன் கோயில் இருந்திருக்க வேண்டும் எனப்படுகிறது. பல்லவ மன்னர்கள் காலத்திலேயே இந்த கோயில் எழுந்ததாக வரலாறு உள்ளது. பதிமூன்றாவது நூற்றாண்டில் பதிவு செய்யப்பட்ட கல்வெட்டில் இவ்வூர் தொண்டை நாட்டில் ஆமூர் கோட்டத்தில் உள்ள ஜெயங்கொண்ட சோழ மண்டலம் என்று குறித்திருக்கிறது. விக்கிரம சோழன் ஏற்படுத்திய நிபந்தங்களையும் விஜயகண்ட தேவர் நந்தா விளக்காக பொன் கொடுத்ததையும் அறிவிக்கும் கல்வெட்டுகள் எல்லாம் இங்குள்ள தெய்வ யானையார் கோயில் சுவர்களில் சிதைந்து காணப்படுகின்றன. இவைகளே இக்கோயில் பழமையானது என்பதற்கு சான்றுகள். இக்கோயிலின் புராண கதை. சுந்தர புராண கூற்றுப்படி முருகப்பெருமான் மூன்று இடங்களில் அசுரர்களை எதிர்த்து போரிட்டார். அவை முறையே திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருப்போரூர் ஆகும். திருச்செந்தூரில் கடல் மார்க்கமாகவும், திருப்பரங்குன்றத்தில் நில மார்க்கமாகவும், திருப்போரில் ஆகாய வழியிலும் போரிட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்திலேயே முருகப்பெருமான் தாரகாசுரனை வென்றதாகவும் நம்பப்படுகிறது. இக்கோயில் வரலாற்றுப்படி முருகப்பெருமான் மதுரை மாநிலிருந்த சிதம்பரம் அடிகளாரின் கனவிலும் தோன்றியதாகவும், தான் திருப்போரூரிலுள்ள பனை மரத்தனடியில் கேட்பாரற்று இருப்பதாக கூறி மறைந்ததாகவும், கடவுள் உரைத்தபடியே சிதம்பரம் அடிகளார் திருப்போரூர் வந்தடைந்து முருகப்பெருமானின் சிலையை மீட்டெடுத்து இத்திருக்கோயில் அமைந்ததாகவும் சொல்லப்படுகிறது.